இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்ல ஆதரவுக்கு நன்றி. எப்படியெல்லாம் இருக்க வேண்டியவர் இப்படியாகிவிட்டாரே என்று நினைப்பதும், அவர் எப்படியெல்லாம் உயரங்களை தொட வேண்டியவர் ஏன் இப்படியானார், அதற்கான காரணம் என்ன, ஏன் இப்படி அவருக்கு ஒரு சறுக்கல் விழுந்தது என்றெல்லாம் நாம் ஒருவருடைய தோல்வியை அல்லது வெற்றியை தவறவிட்ட விஷயங்களை பேசுவோம். அப்படிதான் தமிழ் சினிமாவை திருப்பி போட்ட, கிராமங்களுக்கு கொண்டு சென்ற, தமிழ் சினிமாவை கிராமங்களுக்கு கொண்டு சென்ற இயக்குனர் இமயம் பாரதி ராஜா பல இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றியவர். பல இளைஞர்களை இயக்குநர்களாக, நடிகர்களாக இந்த திரை இந்த தமிழ் சமூகத்துக்கு தந்தவர். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆளுமையான இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களின் புதல்வன் மனோஜ் பாரதி அவருடைய நாற்பத்தி எட்டாவது வயதில் மாரடைப்பால் இறந்தது மாபெரும் சோதனையான மாபெரும் இழப்பாக தான் பார்க்கப்படுகிறது. தமிழ் சமூகத்துக்கு மட்டுமல்ல, பாரதி ராஜாவுக்கு மட்டுமல்ல, தமிழ் சமூகத்துக்கும் தான் ஒரு மிகப்பெரிய இழப்பு தான் அது. அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கு முதலில் நமது அஞ்சலியை செலுத்திவிட்டு, நம்முடைய இரங்கலை தெரிவித்துவிட்டு விஷயத்துக்கு வருவோம். பாரதி ராஜா கல்லை கூட நடிக்க வைத்து விடுவார். அவரிடம் சேர்ந்த சாதாரண மிக குறைவாக படித்த இளைஞர்களும் ஒரு டைரக்டராக, திறமையான டைரக்டர்களாக உயர்ந்திருக்கிறார்கள். இப்படி பல சாதனையாளர்களை உருவாக்கிய அந்த பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதி ஒரு பெரிய உயரங்களை தொட வேண்டியவர். அந்த உயரங்களை தொட முடியாமல் போக காரணம் என்ன? ஏன் அவரால் இந்த உயரங்களை தொட முடியவில்லை? அதற்கு பின்னணியாக இருந்தது என்ன? அந்த தோல்விகள் தொடர் தொடர்ச்சியாக அவருக்கு இந்த தோல்விகள் வெற்றியை த தொடர்ச்சியாக வெற்றிகளை அவர் தவறவிட காரணம் என்ன? வாருங்கள் பார்ப்போம். இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் ஆசை சென்னையில் வந்தபோது அவரும் ஒரு நடிகராக வேண்டும், நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் இயக்குநராக மிகப்பெரிய அளவில் வளர்ந்தார். அதற்கான பெயர், அங்கீகாரம் எல்லாம் கிடைத்தது. தமிழ் சமூகம் அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதே போல அவருடைய மகன் மனோஜ் பாரதி அவரும் இயக்க தந்தையைப் போல இயக்குநராக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவருடைய தந்தையிடமே இயக்குநராக, உதவி இயக்குநராக சேர்ந்து நாடோடி தென்றல், கிழக்கு சீமையிலே மற்றும் சில படங்களில் அவர் பணியாற்றினார். அவரிடம் மட்டுமல்ல, மணிரத்னம் அவர்களிடமும் பணியாற்றினார். பம்பாய் படத்தில் மணிரத்னம் அவர்களிடம் பணியாற்றினார். சங்கரிடம் எந்திரன் படத்தில் பணியாற்றினார். அப்படி பணியாற்றும் போதுதான் சிட்டி என்ற ரஜினியின் டூப்பாக ஒரு கதாபாத்திரத்தில் வந்து போனார். அதே சமயத்தில் பாரதி ராஜாவுக்கு தன்னுடைய மகனை ஒரு நடிகனாக உருவாக்க வேண்டும் என்றுதான் அவர் ஆசைப்பட்டார். ஒரு நடிகனுக்குரிய எல்லா தகுதிகளையும் அவருக்கு ஏற்படுத்தி விட்டார். புளோரிடா அமெரிக்கா சென்று அங்கு அவர் நடிப்பு பயிற்சி பெறவும் செய்தார் பெறவும் செய்தார் பெறவும் வைத்தார். ஆனாலும் கூட அவருக்கு மனோஜ் பாரதிக்கு நடிப்பை விட இயக்கத்தில் தான் அதிகமான நாட்டம் இருந்தது. மகனை ஒரு பெரிய இயக்குனராக ஒரு நடிகனாக அறிமுகப்படுத்தும் போதுதான் பாரதி ராஜா தாஜ்மஹால் என்ற படத்தை எடுத்தார். அதற்கு திரைக்கதையை மணிரத்னம் இயக்கினார். திரைக்கதையை மணிரத்னம் எழுதினார். பாரதி ராஜா இயக்கினார். அதே சமயத்தில் அதற்கான இசையை இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் செய்திருந்தார். அந்த படம் மாபெரும் வெற்றி பெறாவிட்டாலும் கூட அந்த படத்தின் பாடல்கள் பட்டி தொட்டி எல்லாம் இன்றும் பாடப்படுகிறது, பேசப்படுகிறது, ரசிக்கப்படுகிறது. படம் ஓடாவிட்டாலும் படத்தின் பாடல்கள் பேசப்படுகிறது. அதே படத்தில் மனோஜ் பாரதி குரல் பலமாக இருந்ததால் அவருக்கு ஒரு பாடலையும் பாட வைத்திருக்கின்றார் ஏ ஆர் ரஹ்மான். பீச்சி எலுமிச்சி ஈச்சி எலுமிச்சி என்ற அந்த பாடலை ரஹ்மான் இசையில் மனோ பாடினார். மனோ ஒரு நல்ல தேர்ந்த இசைக்கலைஞனும் கூட. அவருக்கு பியானோ வாசிக்கவும் கிட்டார் வாசிக்கவும் மற்றும் பல இசைக்கருவிகளை வாசிக்கவும் தெரியும். அது மட்டுமல்ல, மீனாவுடன் சேர்ந்து பதினாறு வயதினிலே என்கின்ற ஆல்பத்தில் பாடகராக பணியாற்றியிருக்கின்றார். அவருக்கு பின்னால் ஒரு இசைக்குழுவும் இருந்தது. கீபோர்டு வாசிப்பார், வாத்தியங்களை வாசிப்பார். பிளாக் ஸ்மோன் பிளாக் ஸ்மோன் என்கின்ற இசைக்குழு வைத்திருந்தார். அந்த இசைக்குழுவின் மூலமாக பல இடங்களுக்கு சென்று இசையை அமைத்தும் இருக்கிற இசை இசையை இசையின் மூலமாக மக்களோடு தன்னுடைய பயணத்தையும் தொடங்கி இருக்கின்றார். பாரதி ராஜாவின் அறிமுகத்தால் தாஜ்மஹால் படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறாவிட்டாலும் கூட அடுத்து அவர் அல்லி அர்ஜுனா என்ற அல்லி அர்ஜுனா, அதே பாரதி ராஜாவின் இயக்கத்தில் கடல் பூக்கள், அன்னக்குடியும் கொடிவீரனும், வருஷமெல்லாம் வசந்தம், மாநாடு, ஈரநிலம், சமுத்திரம், மகாநடிகன், அதில் சத்யராஜுடைய ரசிகனாக மிக ஒரு நல்ல க கதாபாத்திரத்தில் வந்திருப்பார். கடைசியாக அவர் நடித்த படம் விருமன். அதுவும் கார்த்திகுடன் நடித்திருந்தார். கார்த்திகின் தம்பியாக நடித்திருந்தார். அதே போல அவர் மலையாளத்தில் நடித்த படம் நடிக்கச் சொல்லும்போது சாதுரியன் என்கின்ற மலையாள படத்தில் நடித்தார். அப்படி நடிக்கும் போதுதான் அந்த படத்தில் அவருக்கு ஹீரோயினாக நடித்த நந்தனாவை சந்தித்தார், காதலித்தார். தந்தையின் சம்மதத்தோடு திருமணமும் செய்து கொண்டார். நந்தனா மனோஜ் பாரதி தம்பதிகளுக்கு இரண்டு பெண் குழந்தைகள், பாரதி ராஜாவின் செல்ல பேத்திகள். பாரதி ராஜாவை கண்ணும் கருத்துமாக அவர் உடல்நிலை சரியில்லாத போ பார்த்து கொண்டவர் நந்தனாவும் அவருடைய மருமகளும் அவருடைய பேத்திகளும் தான். மகன் அவருடைய மற்ற வேலைகளை எல்லாம் பார்த்து கொண்டார். அதே போல இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் திரைப்படக் கல்லூரியில் ஒரு ஷார்ட் பிலிம் கூட எடுத்திருக்கின்றார். அந்த அதில் நடித்த அந்த திரைப்படக் கல்லூரி மாணவர்களை வைத்து பவித்ரா என்ற ஒரு ஷார்ட் பிலிம் தயாரித்திருக்கின்றார் மனோஜ் பாரதி. அவர் கடைசியாக ஒரு இயக்குநராக அவர் நிறைய ஒரு தயாரித்த இயக்கிய ஒரு படம்தான் மார்கழி திங்கள். அது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்த வேண்டிய படம். ஏனோ அது மிகப்பெரிய சரிவை தான் கொடுத்தது. மிகப்பெரிய அந்த அதனுடைய வெற்றி தவறவிட்டதன் மூலமாக அதனுடைய தோல்வி மனோஜ் பாரதிக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தையும் கொடுத்தது என்பதுதான் நிஜம். காரணம், அந்த படம் அவருக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜை கொடுத்திருந்தார். ஆனாலும் கூட அந்த படம் அவருக்கு கை கொடுக்கவில்லை. இப்படி நிறைய பாதிப்புகள், நிறைய அவர் நடித்த படங்களும் சரியாக போகவில்லையே என்கின்ற ஒரு வருத்தம். அவர் செய்கின்ற ஒவ்வொரு கதாபாத்திரமும் சிறப்பாக தான் செய்தார். ஒவ்வொரு கதாபாத்திரமும் அந்த அவர் கொடு வழங்கப்பட்ட அந்த கதாபாத்திரத்தை மிக சிறப்பாக தான் செய்திருந்தார். ஆனாலும் அது சரியாக போகாத பட்சத்துக்கு காரணம் அதனுடைய அந்த கதாபாத்திரம் மக்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாமல் போயிருக்கலாம், அல்லது அந்த படம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போயிருக்கலாம். அவர் நடித்த படங்கள் பெரும்பாலும் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆனாலும் கூட இரண்டாம் நாயகனாகவே இரண்டாம் இடத்தில் இருந்தது அவருக்கு ஒரு பெரிய வெற்றி, பெரிய இலக்கை நோக்கி செல்ல விடவில்லை. அதனால்தான் அவருக்கு சில வழுக்கல்கள் வந்து கொண்டே இருந்தது. ஒரு அவருடைய சரியான நண்பர்கள் அமைந்திருந்தால் அது இதாக இருக்கும். அது மட்டுமல்ல, அவர் தாஜ்மஹால் படத்தில் நடிக்கும்போது இரண்டு முறை உயிர் தப்பியிருக்கின்றார். ஒரு முறை அதாவது முப்பது அடி ஆழத்தில் உள்ள தண்ணிக்குள் நீச்சல் அடித்து சென்று கதாநாயகியை அப்படியே வெளியே வந்து ஒரு பூ கொடுப்பது போன்ற அந்த காட்சி இருக்கும். அப்படி முப்பது முப்பது அடி ஆழத்துக்குள் செல்லும் போது உள்ளே இருக்கின்ற தூரிகையில் அவருடைய கால் மாட்டிவிட்டது. மேலே வர தவித்த போது கேமராமேன் எப்படியோ பார்த்து ஒரு உதவி இயக்குனரை அனுப்பி வைத்து அவரை காப்பாற்றினார். அதே போல இன்னொரு காட்சியில் அவர் குதிரையில் சவாரி செய்து கொண்டு அவர் செல்வது போன்ற அந்த காட்சியில் நடிக்கும் போது குதிரை வேகமாக சொன்ற செல்லும் போது அது கீழே விழுந்து இவர் கீழே விழுந்து முதுகு தண்டில் ஒரு காயம் ஏற்பட்டு விட்டது. இப்படி இரண்டு அந்த முதல் படத்திலே அவருக்கு இரண்டு காயங்கள் ஏற்பட்டன. ஆனாலும் அந்த காயங்களை தாண்டி அவர் வெற்றி பெற வேண்டும் என்கிற இலக்கத்தோடு தான் இலக்கோடு தான் நிறைய நடிக்க நடிக்கவும் இயக்கவும் இருந்தார். அவருடைய ஒரு ஆசை, தன்னுடைய தந்தை இயக்கிய சிகப்பு ரோஜாக்கள் படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்க வேண்டும், உருவாக்க வேண்டும் என்று மிகவும் முயற்சி செய்தார். அந்த முயற்சிக்கான பலனை ஃபைனான்சிய ஃபைனான்ஸ் கிடைக்கவில்லை, அது அப்படியே போய்விட்டது. ஒருவேளை அந்த படம் உருவாகியிருந்தால் மனோஜ் பாரதி இன்னொரு இலக்கை தொட்டிருக்கலாம், ஒரு இயக்குநராக மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கலாம். இப்படி எங்கெங்கோ ஒரு உயரம் பல உயரங்களை தொட வேண்டிய மனோஜ் பாரதிக்கு அங்கங்கு ஒரு சின்ன சின்ன சறுக்கல்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாங்கி மனைவி ம மகள்களுடைய அந்த ஆறுதலும் அன்பும் அவரை ஒரு பெரிய அளவில் கொண்டு போனது. சமீபத்தில் அவர் இறந்து விட்டார் என்ற செய்தி வரும்போது எங்கள் பகுதியில் இந்த துப்புரவு பணி செய்யும் ஒரு அம்மா சொன்னார்கள், நல்ல தம்பி தம்பி நல்ல தம்பி அந்த மனோஜ் பாரதி, அவர் எப்போது விமான நிலையத்தில் இறங்கி போகும்போது எங்களை பார்த்தார் என்றால் ஆளுக்கு இருநூறு ரூபாய் என்று துப்புரவு செய்கிற எங்களுக்கு அழைத்து ஆளுக்கு இருநூறு ரூபாய் கொடுத்து செல்வார், அவ்வளவு நல்ல தம்பி என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஊரில் தேனியில் அவருடைய அப்பாவுடைய எல்லா வேலைகளும் அவர்தான் பார்த்து கொண்டிருந்தார். ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஏதோ ஒரு உயரங்களை தொட வேண்டிய மனோஜ் பாரதி உயரத்திற்கு சென்றிருக்கின்றார், இறைவனை சந்திக்க சென்றிருக்கின்றார். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுக்கு நம்மால் என்ன ஆறுதல் சொல்ல தர முடியும்? மிகப்பெரிய இழப்பை இழந்திருக்கின்றார். காலம்தான் அவருக்கு ஆற்றுப்படுத்த வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.